விழிப்பு. தொடரும் அடக்குமுறைகளை, ஆக்கிரமிப்புகளை, அரச பயங்கரவாதத்தை வலிந்து திணித்து எம்மை அன்றாடம் திண்டாட வைத்த வாழ்க்கை முறையை, அங்கங்கே வந்தமரும் புத்தரை, மத திணிப்பை, மனித நேயமற்ற அரச செயற்பாடுகளை கண்டும் இளைய தலைமுறையை சீர்கெடுத்து புலியாய் பாய்ந்தவரை பழிவாங்கும் நோக்கில் அரசும் அரச இயந்திரமும் செய்யும் செயல் கண்டு தூங்கி நிற்காமல் புலத்திலும் நிலத்திலும் தமிழினத்துக்கு நல்வழி பிறக்க தமிழினம் தலை நிமிர விழிப்பு, விழிப்பு.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது STS Tamil தொலைக்காட்சி. STS Tamil தொலைக்காட்சியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பல நிகழ்வுகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இன்று நாங்கள் விழிப்பு நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இந்த விழிப்பு நிகழ்வானது உண்மையிலேயே பல விடயங்களை பேசுகின்ற ஒரு தளமாக இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று எங்களோடு விழிப்பு நிகழ்வோடு எங்களோடு இணைந்திருக்கின்றார் திருமதி வைதேகி ராஜ திலகன் அவர்கள், ஸ்கொட்லாந்திலிருந்து இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் திரு தேவராஜா அவர்களுக்கு, STS தொலைக்காட்சி இயக்குனர், உங்களுக்கு மிகவும் நன்றி சொல்ல வேணும். இப்படி ஒரு தலைப்பை நீங்கள் எடுத்ததற்கு. விழிப்பு அண்டைக்குள்ள அது நிறைய விஷயம் அதுல இருக்குது. மிகவும் அருமையான தலைப்பு, வாழ்த்துக்கள்.
உங்களோட வாழ்த்துக்களுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாங்கள் செல்ல. நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கின்றீர்கள். சமூக ஆர்வலராக இன்று நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விழிப்புக்கான என்ன தலைப்போடு வந்திருக்கின்றீர்கள், அல்லது என்னதை பற்றி பேசலாம் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்?
இளம் பிள்ளைகளின் மனநிலை பாதிக்கிறதும் ஏன் வழி தவறி போகிறார்கள், எதனால் என்ற ஒரு விஷயத்தை தான் கதைக்கோணும் என்று நினைச்சேன் நான். ஏன்னு சொன்னா அது நிறைய நடக்குது. இளம் பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாமே மனநிலை பாதிக்கிறதுன்றது ஒரு பெரிய அளவான விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ள கன விஷயங்கள் இருக்கு. அது பொதுவா நாங்கள் ஒரு மனநிலை ஏன் பிள்ளைகள் வழிமாறி போறார்கள், மனநிலை ஏன் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதை கதைக்க வேணும்.
நல்லது, நல்ல கருத்தோடு நல்ல விடயத்தோடு வந்திருக்கின்றீர்கள். இதில் தீமையான பக்கத்தை பார்த்து கொண்டு விழிப்புக்கான பக்கத்தை பின்பு செல்வோம். அப்படி பார்க்கின்ற போது நீங்கள் பார்த்த அளவில் எதை பார்த்திருக்கின்றீர்கள், எதை எதை தவறாக நடைபெறுகின்றது?
முக்கியமாக குடும்பத்துக்குள் சண்டைகள், பெற்றாருக்கு இடையில் சண்டைகள் ஏற்படும் போது அதனால குழந்தைகள் பாதிக்கப்படுறது பெருவாரியா இருக்கு. நான் நிறைய இந்த அனுபவத்துக்குள்ளால பார்த்திருக்கிறேன். என் கண்கூடாக கண்ட விடயங்கள், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் வரும் பொழுது நடுவில் பாதிக்கப்படுறது குழந்தைகள்.
அவர்களுக்கு அந்த இருவற்றை அன்பும் கிடைக்காம போகின்றது. அப்ப அந்த அன்பு கிடைக்கவில்லை என்றோன்னா பிள்ளைகள மனநிலை எந்த அளவுல பாதிக்குதுன்றது பெற்றோருக்கு விளக்கம் இல்லாம போகுது. அந்த விழிப்புணர்வு அவர்களுக்கு இல்லாம இருக்கின்றது. இந்த அவையிட பிரச்சனை அவைய டீல் பண்றதுலயே பிள்ளைகளுக்கு என்ன தேவை, பிள்ளைகள் எங்க போகிறார்கள் என்றதை கவனிக்க தவறுகிறார்கள். அது வந்து முக்கியமானது ஒன்று. அடுத்தது வந்து பிள்ளைகளுக்கு இல்லம் என்ற பேரில அளவுக்கு தேவைக்கு அதிகமாக வசதிகளை செய்து கொடுப்பது, அதுவும் பிள்ளைகளை பாதிக்குது. பல வகை இருக்கு. அதுல எனக்கு முக்கியமா நான் இந்த ரெண்டு விடயங்கள் கவனித்திருக்கிறேன். பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த பிள்ளைக்கு வேணும், அது பிள்ளைக்கு வேணுமா இல்லையான்றது வேற விடயம். அந்த போட்டி மனத்தில ஒன்றை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை ஸ்பாயில் பண்றேன்னு சொல்லுவீங்க. அப்ப அப்படியான விடயங்கள் வந்து கூட பிள்ளைகளை பாதிக்கும். எந்த பிள்ளைகளுக்கு கஷ்டமும் தெரிய வேணும். அப்ப அந்த பெருவாரியா இருக்கு கன விடயங்கள். இப்ப டீனேஜ் வரைக்கும் ஒரு பாதிப்பு இருக்கு. பிள்ளைகளோட கிட்ட இருந்து பெற்றோர் ஒரு நண்பர்கள் மாதிரி கதைக்காமல் இருக்கிறதும் ஒரு காரணம். நண்பர்கள் அண்டைக்குள்ள யோசிக்கலாம், என்ன சரிசமனா நண்பர்களா கதைக்கிறதோ, நாங்க பெற்றோருண்டா கண்டிக்கத்தானே வேணும் என்ற ஒரு கோட்பாடு எங்கடையில இருக்குது. நண்பர்கள் என்று சொன்னால் பிள்ளைகள் எங்களோட எதையும் பேசலாம் என்ற அந்த ஒரு சுதந்திரத்தையும் துணிவையும் நாங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்ப என்ன நடந்தாலும் வெளியில என்ன நடந்தாலும் அன்றாடம் நடக்கிறத வந்து பிள்ளை வந்து ஒரு எங்களோட கதைக்கும். அப்ப அதுக்குரிய நேரத்தையும் நாங்கள் ஒதுக்க வேணும். அப்ப அதால பிள்ளைகள் பாதிக்கிறது இருக்குது.
விழிப்பு.
விழிப்பு நிகழ்விலே தொடர்வது இப்பொழுது நீங்களும் பிள்ளைகளுக்கு தாயாக இருக்கின்றீர்கள். உங்கள் பக்கங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட அல்லது சிரமங்கள் அல்லது பிள்ளைகளுக்கான அனுகூலங்களை நீங்கள் அணுகினீர்கள்.
நான் பிள்ளைகளோட எப்பவும் கதைத்துக் கொள்வேன். பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் நான் அடித்ததில்லை. பிள்ளைகளுக்கு ஏதாவது பிள்ளை விட்டுட்டு சொன்னால் ஓகே, ஒரு தரம் தெரியாம செய்தால் பரவாயில்லை, அடுத்த தரம் பார்த்து கொள்ள வேணும்ன்றதை சொல்லுவேன். பொதுவா டீனேஜ் வரைக்கையும் சில பிரச்சனைகள் வரைக்க நான் சொன்னேன், நீங்க நல்ல பிள்ளைகள், உங்களோட வயசு அப்படித்தான் இருக்கும், அப்படி இல்லாட்டி அது நார்மல் இல்லை, சாதாரணமான விஷயம் இல்லை. தப்பு பண்ணக்குள்ள இது தப்பு என்றதை நான் சொல்லுவேன், இது தப்பு, யோசிச்சு கொள்ளுங்கோ, உங்களோட வயசு வரைக்க சில முடிவுகளை எடுங்க. ஒரு காதல் என்றாலும் சரி, நான் பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறேன், காதலுக்கு நான் எதிர்க்கவில்லை. ஆனால் காதல் எங்க பண்ணணும், எந்த வயசுல செய்யணும், எது முக்கியத்துவம், படிப்பு படிக்கிற நேரம் படியுங்கோ, அதுக்குரிய படிச்சு கொண்டு அதுக்குரிய வயசு வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு ஆளை பார்த்தீங்களா அது எங்களுக்கு சொல்லுங்கோ, நாங்கள் பார்த்து கொள்றோம் என்று சொல்லிக்க பிள்ளைகள் களவாக ஒன்றை செய்ய மாட்டார்கள். நாங்கள் நிறைய அன்பை கொடுத்தபடி எந்த அனுபவத்துல நான் மற்றவைக்கும் சொல்றேன், அந்த அன்பால கட்டுப்படுத்துற மாதிரி அதிகாரத்தால கட்டுப்படுத்தே இல்லாது பிள்ளைகளை. நாங்கள் வெள்ளிக்கிழமை என்று சொன்னா பிள்ளைகள் இப்ப நாங்களும் வேலை போற அவரும் வேலை போனாலும் வெள்ளிக்கிழமை என்றதை எங்கட பிள்ளைகளே சொல்லுங்க, அது ஃபேமிலி டைம். நாங்க நிறைய போர்ட் கேம் விளையாடுவோம். இப்ப வெள்ளிக்கிழமை இல்லைன்னு சொன்னா கணக்கெஞ்சது மோனோபோலி, சைனீஸ் செக்கர் அப்படி இப்படியாண்டு ஈவன் ஸ்னேக் அண்ட் லேடர் கொடுத்து விளையாடுவோம் சின்ன பிள்ளைங்க. அப்ப இந்த போர்ட் கேமை விளையாட பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு பொண்ட் ஒன்று வருது நல்லா. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து வெளியில போய் தான் உண்டு என்ஜாய் பண்ணணும் இல்லாமல் வீக்கெண்டோ ஃப்ரீ நேரமோ என்னவோ வரைக்கும் ஓகே நாங்க விளையாடுவோம். ஏன்னா நாங்க 4 பேருமே போதுமன்ற மாதிரி ஒரு மனநிலையில பிள்ளைகள் வந்து என்ஜாய் பண்ணினபடியா கூடுதலா வழி தவறி போறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் குறைஞ்சாண்டு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே அவைகளுக்கு சந்தோஷம் இருக்குது. இப்படித்தான் இந்த பிள்ளைகளை நான் வளர்த்தேன். இன்றைக்கு எந்த பிள்ளைகளும் வளர்ந்து அதைத்தான் சொல்றேன், அம்மா நீங்க ஒரு நாளும் ஏசையில ஒன்றுக்கும் எங்களை பிள்ளை செய்யக்கையும் அன்பா தான் சொல்லி இருக்கிறீங்கள். மற்றது வந்து படிக்க கொடுத்து நீ டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், அந்த டாப்ல வரணும் ஒரு நாள் நான் சொல்லல. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வாரத அதெல்லாம் முன்னேற்றம் அடையுங்க. உங்களுக்கு எது வருமாட்டா அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம். அது அந்த வழியில நீங்க போங்க உண்டு. அப்ப அந்த பிள்ளைகள் மன மகிழ்ச்சியோட உண்ட கற்கைக்குள்ள அது இந்த திறமைகள் வெளிப்படும். என்ன
விழிப்பு.
நீங்கள் பலரை சந்தித்திருப்பீர்கள், எங்களுடைய சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல விடயங்களை பார்த்திருப்பீர்கள். அவர்கள் அந்த வகையிலே இளைஞர்களா அல்லது யுவதிகளா கட்டுப்பாட்டை மீறுகின்றார்?
அப்படி புரிச்சு இவையெல்லாம் கூட மீறின இவைய மீறலை என்று சொல்ல இயலாது. ஏனென்றால் இளைஞர்கள் மீறுறது அவர்களுக்கு பெரிய கட்டுப்பாடே முதலாவது இல்லை. நேரம் தவறி வந்தாலோ ஒரு ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்றதுக்கோ பெரிய பெர்மிஷன் எடுத்து போகணுமன்ற கட்டாயம் ஆம்பளை பிள்ளைகளுக்கு இருக்கிற எங்கட சமுதாயத்துல. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கொஞ்ச நேரம் லேட்டுன்னு சொன்னா எங்க போறா, ஒரு ஃப்ரெண்டை சந்திக்க போகணுமாடா யாரை சந்திக்க போறா, எங்க போறாண்டு 1008 கேள்விகள். அப்ப பெர்மிஷன் எடுத்து என்ன உடுக்குறதுல இருந்து பிள்ளைகளை அந்த பொம்பளை பிள்ளை தான் ஸ்ட்ரிக்ட் கூட. அப்ப கட்டுப்பாடு கூடண்டேக்குள்ள அந்த கடும் கட்டுப்பாடு இருக்கிற இடத்துலயும் மீறல் கணக்க இருக்கும். அப்ப என்ன செய்யும்னா அந்த பிள்ளைகள் வந்து பொய்ய சொல்லி வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்ப அந்த விதயத்துல பொம்பளை பிள்ளைகள் சில இடங்கள்ல பொய்ய சொல்லிக்க சில பிள்ளைகள் ஓகே வந்துருங்கள், சில நேரம் தவறான இதுகளுக்குள்ள போய் மாற்றுறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வரும். ஆம்பளை பிள்ளைகள் அப்படி மாட்டினாலும் அது பெரிய விஷயமா தெரியாதுங்க சமுதாயத்துக்குள்ள. பொம்பளை பிள்ளைகள் அது பெருசா தெரியுது. ஆனபடியா என்ன பொறுத்தமட்டில் பார்த்தா இந்த காலத்துல ரெண்டு பிள்ளைகளுமே ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள், மீறல்கள் ஒரே மாதிரி தான் இருக்கு. எங்களோட பார்வை தான் பொம்பளை பிள்ளை மேல கூட குற்றமா பாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
விழிப்பு.
இந்த அத்துமீறல்கள் அல்லது குடி போதை பழக்கங்கள் அல்லது போதை வஸ்துக்கள் என்பனவற்றில் ஆண் பிள்ளைகளை பார்க்க பெண் பிள்ளைகள் அவ்வளவு ஈடுபாடு அற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
உண்மை நீங்க சொல்றது அது உண்மை. நான் நெடுக சொல்றேன்னா ஈவன் பொம்பளை பிள்ளைகள் ஒரு போதைக்குள்ள போறது குறைவு. சின்ன சின்ன மிஸ்டேக்கள் விட்டாலும் ஒரு சோஷியல் ட்ரிங்க் மாதிரியோ ஸ்மோக்கிங்கோ இன்னொன்றதுக்குள்ள பொம்பளை பிள்ளைகள் போனாலும் அதுகள் மீண்டு வருதுகள். என்னத்தை செய்தாலும் பிள்ளைகள் படிப்புல குழப்பாமல் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா கடைசியில பார்த்தா படிச்சு முடிச்சு ஒரு யூனிவர்சிட்டி போற பெர்சன்டேஜ் பொம்பளை பிள்ளைகள் கூடவே இருக்குது. ஆனா ஆண் பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்றா ஒரு பிள்ளையான ஒரு முஸ்பாத்திக்குள்ள போயிட்டீங்கன்னா அதுக்குள்ளேயே தாண்டி அந்த வழி நிறைய தவறி தூரத்துக்கு போயிடுறார்கள். அதால அவர்கள் அவன் படிப்பை துளைக்கிறார்கள். அதுக்கு பிறகு அவைகளை மீட்டெடுக்கிறது பெரிய ஒரு பாடா இருக்குது. என்னன்னா எங்கட சமுதாயத்துல ஆம்பளை பிள்ளை சின்ன சின்ன பிள்ளை விடைக்கையும் அது ஆம்பளை பிள்ளை தானே, அது ஆம்பளை பிள்ளை தானே, அது பரவாயில்லை, அது நாளைக்கு அவன் வளர சரி வருவான் என்று சொல்லி சொல்லியே அந்த ஆம்பளை பிள்ளைன்ற தப்புகளை சுட்டி காட்டாததால அந்த பிள்ளைக்குமே தான் செய்வது பெரிய பிள்ளைன்றது தெரியாமல் போகுது என்ன. அப்ப அதால நான் என்னை பொறுத்த மட்டும் ஆம்பளை பிள்ளைக்கும் சொல்லி வளர்க்கணும். ஒரு தவறா போனா அது இந்த பாதிப்பு எவ்வளவு, மற்ற ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படி நீங்கள் அணுக வேணுமோ, இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படி ஒரு ட்ரீட் பண்ணணும், எப்படி ஒரு மதிக்க வேணும். பொம்பளை பிள்ளையண்டா சும்மா இலக்காரமா நடத்தக்கூடாதுன்றத ஒவ்வொரு ஆண் பிள்ளைக்கும் பேரண்ட்ஸ் சொல்லி வளர்க்க வேணும், பெற்றோர் சொல்லி வளர்க்க வேணும். பொம்பளை பிள்ளைய நீங்க மதிக்க, அப்போ ஆண் பிள்ளையும் ஒரு பெண் பிள்ளைய மதிக்கிறதா இருந்தா பெண் பிள்ளைகளுக்கு வெளியில ஆபத்து இல்லை. ஒவ்வொரு ஆண் மகனும் ஒரு ஆண் பிள்ளைகளும் பண்பாக இருப்பார்கள். ஆனால் பெண் பிள்ளைகளை நாங்கள் வெளியில் போவதற்கு பயப்பட தேவையில்லை. என்ன
விழிப்பு.
இந்த கட்டுப்பாடு மீறல்கள் என்பதற்கு காரணிகளாக இருப்பது பெற்றோர்கள் சரியான முறையில் அவர்களோடு பேசுவதில்லை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பிள்ளைகளோடு எவ்வண்ணம் நடந்து கொண்டால் இந்த பிள்ளைகள் சிறப்பாக வருவார்கள். நாங்கள் முதலில் தாய் எவ்வண்ணம் நடந்து கொண்டால் இந்த பிள்ளைகளை நல்ல வழிக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதை பார்க்கிறோம்.
கொண்டு பிள்ளைகளோட அன்பாக இருக்கணும், அதான் முக்கியம். நான் முதலும் சொன்னேன், பிள்ளைகள் ஒன்றை சொல்ல வரும்போது சும்மா நான் வேலை செய்தோட சும்மா நான் என்ன செய்யறான்னு இந்த நாங்க கேட்காம அலட்சியப்படுத்துற பிள்ளை ஒரு நசிஞ்சு கொண்டு பெருசா அம்மா அம்மான்னு 4 தரம் கூப்பிட நாங்க இக்னோர் பண்ணிட்டு போனா பிள்ளைல ஏதோ சொல்ல வருகுது, அதுக்குரிய அந்த இதை நாங்க கொடுக்காம போறோம். அந்த சில விஷயங்களை பிள்ளைய சொல்ல தயங்கும். என்னடா தாங்கள் பிளவிட்டுட்டமா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பிளவிட்ட விஷயத்த சொல்லிக்க நாங்க எப்படி அதை பிரதிபலிக்கும், அம்மாட்ட இருந்து என்ன வரும் அப்பாட்ட இருந்து என்ன நடக்கும் என்ற பயத்திலேயே பிள்ளைக்கு சொல்ல வேணும் போல இருக்கும். ஆனா அதை சும்மாவே அம்மா அம்மாண்டு கொண்டு திரிகிறதோ என்ன கொண்டே நாங்க வளர்க்குற பிள்ளை எங்களுக்கு தெரியும் பிள்ளைன்ற நார்மலா அன்றாடம் பிள்ளை இருந்ததுக்கும் சந்தோஷமா இருக்கையும் ஒரு பிள்ளையில ஒரு மாற்றம் வந்து தயங்கையும் எங்களுக்கு வித்தியாசம் நிச்சயமா பெற்றோருக்கு தெரியும். அதுகளை கவனிக்கணும் தெரியும். ஆனா நாங்க கவனிக்க தவறுறோம். பிள்ளைகள நடைமுறையை நாங்கள் ஒரு கவனிச்சு அதை கவனிக்க வேணும் உண்டு. மற்றது பிள்ளை சொல்ல ஏதோ சொல்ல போறீங்க போல இருக்கே, என்ன கதைக்க வேணுமா என்னோட என்ற ஒரு கேள்வியை நாங்க பிள்ளைகிட்ட கேட்டாலே பிள்ளை சந்தோஷப்படும். ஓமம்மா உங்களோட கதைக்க வேணும், அல்லாட்டி அப்பாவா இருக்கலாம், கதைக்க வேணும்னு சொல்லிக்க ஓகே நாங்க ஒரு நாளைக்கு கதைப்போம், இந்த இந்த டைம் ஒதுக்குவோம், நாங்க ரெண்டு பேரும் கதைப்போம். ஈவன் வெளியில போய் கதைப்போமா, ஒரு டீக்கு போற மாதிரி காஃபிக்கு போற மாதிரி போய் கதைப்போமா, இல்ல வீட்டுக்குள்ள கதைப்போமான்ற ஒன்று ஒதுக்கி அந்த அம்மாவும் பிள்ளையும் என்ற மாதிரி ஒரு டைம், இல்லாட்டி அப்பாவும் பிள்ளையும் என்ற ஒரு டைமை கொடுத்து பிள்ளையோட கதை கேட்க பிள்ளைக்கு பிள்ளை ஒரு பிள்ளைய செய்திருக்கலாம், ஏசாதீங்க ஓகே அது ஒவ்வொரு வயசுலயும் அப்படி வாரதான். அந்த பிள்ளைய நீ எப்படி விடாமல் அந்த பிள்ளைய கை கொடுத்து தூக்கி விட வேணும்ன்ற ஒரு அட்வைஸ கொடுக்கணுமே ஒழிய கோவிச்சு கத்தி பிள்ளை கடிச்சு நீ இதுக்கு தானா உன்னை வளர்த்தன் இதுக்கு தானா செய்தான்னு நாங்க செய்ததையெல்லாம் சொல்லி காட்டி பிள்ளைய ஒரு கில்ட்டி மனத்துக்குள்ள கொண்டு வர, அம்மா இவ்வளவு செய்த அப்பா அம்மா எங்களுக்கு இவ்வளவு செய்திருக்கின, நான் இவ்வளத்தை செய்துட்டேனே என்று ஒரு தாழ்வு மனத்துக்குள்ள பிள்ளைய கொண்டு போக கூடாது. அந்தந்த வயசுல சில பிள்ளைகள் வரும், ஆனா நீ எப்படி மீண்டு வர, பிள்ளைய எப்படி கைப்பிடிச்சு நாங்க தூக்கி விட வேணும் என்றதுக்குரிய அட்வைஸை தான் நாங்கள் கொடுக்க வேணும்.
விழிப்பு.
தந்தையர் பக்கங்களில் நடைபெறுகின்ற தவறான முறைகள் என்ன?
தந்தையர் பக்கம் ஒன்று குடி பழக்கம் இருந்தால் அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது குடும்பத்துக்குள்ள. மற்றது தந்தையர் வந்து அப்ப ஒரு தாய் ஒரு பொம்பளை பிள்ளையோட க்ளோஸ்டா கதைக்கிற விஷயங்கள் ஒரு வயசுக்கு வாரதோ என்ன போண்டாலும் இப்படி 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 நடக்கணும்ன்றத ஒரு தாய் ஓரளவு ஒரு பிள்ளை பருவத்துக்கு வரைக்கும் சொல்லி கொடுப்பா. ஆனா தந்தைமார் விடுற பிள்ளை என்னண்டா பருவத்துக்கு வார ஆண் பிள்ளைகளுக்கு உன் உடலில இவ்வளவு மாற்றங்கள் வந்தா நீ இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் தந்தைமார் மகன்மாரோட மனம் விட்டு பேசுவதில்லை. அப்ப அந்த ஆம்பளை பிள்ளையர் ஆம்பளை பிள்ளையர்னு சொன்னாலும் அதுகளும் குழந்தைகள் வளர்ந்து வந்து பருவ மாற்றங்கள் இதுகள் வரைக்க அவர்களுக்கு அது தெரியாது. அவருக்கு ஒவ்வொரு மாற்றமும் அவர்களுக்கு புதுசுதான். அப்ப அது தெரியாம பிள்ளை அவதிப்படும், என்ன நடக்குது தனக்குன்றது தெரியாம இருக்கே. ஒரு தந்தையாக இந்த வயசு வந்துட்டா உனக்கு இப்படி இருக்கும், இப்படி வரைக்கும் இப்படி இருக்கும்ன்றதை சொன்னால் அந்த பிள்ளைகளும் நல்ல மாதிரி இருக்கும் என்று நான் யோசிக்கிறேன். அந்த மனநிலை பாதிக்காமல் ஓ இது சாதாரணம் அப்பாட்ட நான் எல்லாத்தையும் கதைக்கலாம். அப்ப அந்த அப்பா மேரும் ஆண் பிள்ளைகளோட டைமை கொடுக்கணும், அம்மா மேர் பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குற மாதிரி. பொது விஷயங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் கொடுக்கலாம். அந்த பருவ மாற்றங்கள் விஷயங்கள்ல ரெண்டு பேரும் தனித்தனியா அப்பா மாற்ற பங்கு மிகவும் குறைவாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு எங்கட சமுதாயத்துக்குள்ள தெரியுது.
விழிப்பு.
இடம் சொல் பாவிப்பதன் மூலம் ஏற்படுகின்ற சிக்கல் தந்தையர் பக்கத்தில்.
பிள்ளைகளை மட்டுமில்லை, ஒரு மனைவியை கொடுத்தி கடும் சொல்லால பேசும் பொழுது பிள்ளைகள் அதை கேட்டு வளரைக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னா அந்த சொல்லு அவர்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கும். மற்றது ஏசுறதுன்றது அதை சகிச்சு போகணும்ன்றது அவர்களுக்கு ஒரு இப்படித்தான் வாழ்க்கை, இப்படித்தான் அப்பாண்டா இப்படித்தான், அப்ப இதை நாங்க பொறுத்து போகணும்ன்ற வரைக்குள்ள நாளைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அது மனநிலை அதுகளுக்கு பாதிக்கும் தான். அது கவலையா இருக்கும், என்ன இப்படி ஏசி போட்டான். ஆனா அதே பழக்கமா வரைக்கும் அதுகள் அதை பழகி கொள்ளுகின. நாளைக்கு அவர்களுக்கு ஒரு பார்ட்னர் வரைக்குள்ள, அவைகளுக்கு ஒரு மனைவியோ அவைகளுக்கு ஒரு கணவனோ வரைக்குள்ள அதையே தான் அவர்கள் செய்ய போறார்கள். இரண்டாம் கிடை அப்பா பேசினார், அம்மா பேசாம இருந்தா, இல்லாட்டி அம்மா பேசினா அப்பா பேசாம இருந்தார். அப்ப இதுதான் வாழ்க்கையாகும். அப்ப நாங்கள் எங்கட பிள்ளைகளுக்கு பிள்ளையான ஒரு பார்ட்னரை தெரிவு செய்யறதுக்கு நாங்க வழிகாட்டி விட்ட மாதிரி இருக்கும். ஏன்னாண்டா ஒரு அம்மா அப்பாவை நல்ல மதிச்சு நடந்தா, அம்மா அப்பாவை மதிச்சு நடந்தா, இவைகள் ஒரு வழியில ஒரு லவ் பண்ணிக்குள்ள ஒரு மதிப்பில்லாம ஒருவன் கதைச்சா மதிப்பில்லாம கதைக்கிறார், இப்படி எங்களுடைய அப்பா ஒரு நாளும் கதைச்சது இல்லை அம்மாவை என்று சொல்லி பிள்ளை அதை பெருசா எடுத்து அந்த ஆரம்பத்திலேயே விழா பார்க்கும், இது எனக்கு பொருத்தம் இல்லை இவர் என்ற மாதிரி. எந்த அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் தண்ணியில ஒரு மதிப்பு இருக்கணும். என்ன யாரும் இறக்கி கதைக்கிற இடத்துல நான் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கணும். என்ன அப்ப அப்படி ஒரு இதை குடுக்கறதுக்கு வீட்டுல கடன் சொற்களை பிள்ளைகளுக்கு பிரயோகிக்க கூடாது. அப்பதான் பிள்ளை ஒரு தன்மானத்தோட வளரும். என்ன அந்த பிள்ளையோட தன்மானத்தை நாங்க முதல் காப்பாற்றணும்.
விழிப்பு.
பல தகவல்களை நாங்கள் பேசிக்கொண்டாலும் இனி விழிப்பின் பால் நாங்கள் செல்வோமாக இருந்தால் தந்தையர்கள் எவ்வண்ணமான விழிப்புணர்வோடு செயற்படுதல் நல்லது.
முதலாவது குடும்ப தலைவனா இருக்க குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்குள்ள என்னன்னா மனைவியை அவர் எப்படி பார்க்கிறாரோ, அவர் எப்படி மனைவியை அன்பாக பார்க்கிறார், பிள்ளைகளை அன்பாக பார்க்கிறாருன்றதை பார்த்து தான் பிள்ளைகள் வளர போகுது. அப்ப நெடுக வேலை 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 என்று வேலை என்று ஓடி திரியக்குள்ள அங்க அந்த பொண்டு இல்லாம போகுது. மற்றவன்ற உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு பழக வேணும். என்னன்னு சொன்னா அந்த சொல்லி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் கணவன் மனைவியா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் உரிய ஒரு தனி நேரம் என்று கட்டாயம் வேணும். அப்ப மனைவி ஒரு தனி நேரம் எடுத்து இன்றைக்கு நான் என் சிநேகிதரோட போயிட்டு வாரேன் அதை ஒரு கணவன் புரிந்து கொள்ள வேணும். அது மாதிரி இப்ப உனக்கு என்னது கல்யாணம் கட்டி பிள்ளைகள் இருக்குதானா, உனக்கு என்ன தனியா ஃப்ரெண்ட்ஸோட போய் பாக்குறது, இப்படியான மனநிலை கணவருக்கு இருக்குது. ஆனா அவர்கள் தங்களோட சிநேகிதர்களை போய் பார்ப்பார்கள், என்ன செய்வார்கள், அது மனைவிட்ட சொல்லிட்டு தான் போகணும்ன்ற அவசரம் ஒன்றும் இல்லை. அவர்கள் போவார்கள், மனைவி அதை கேட்க கூடாதுன்ற மாதிரி மனநிலையில இருக்கிறார். ஆனால் உண்மையில அதே இதை மனைவி செய்ய அவைகளுக்கு அது பெரிய விஷயமாக தெரியுது. அப்படி இருக்கக்கூடாதுன்றதை சொல்றேன். கணவன்மார் அப்படி திருந்திச்சு பொஞ்சாதி மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும்.
நம்பிக்கை வைக்க வைக்க அந்த நம்பிக்கையை நாங்கள் ஏமாத்தக்கூடாது, அதை இதண்டக்கூடாண்டு ஒரு ஏமாத்த நினைக்கிற பெண்ணும் கொடுத்து ஏமாத்த மாட்டாங்க. அந்த நம்பிக்கை தான் முக்கியமான விஷயம். அந்த நம்பிக்கையும் அன்பு. வீட்டு வேலை செய்யறா, அவன் வேலை செய்யறா, அவக்கும் ஒரு ரிலாக்ஸ் டைம் வேணும், நீ இன்றைக்கு போயிட்டு வாண்டு அவரே சொல்லிக்குள்ள அந்த கட்டாயம் அந்த மனைவிக்கு அந்த கணவனை மதிச்சுதான் நடப்பா, அதுல ஒண்ணும் குறைஞ்சு போற இல்லை. ஆனா எங்கட சமுதாயத்துக்குள்ள ஒரு பழக்கம் இருக்குன்னா, மனைவி சொன்னதை கணவன் கேட்டுட்டா நீ பொண்ணியனும் அந்த வார்த்தையே முதலாவது பிள்ளை எங்கட ஆக்கள் அந்த அந்த இதை இருந்து எங்கட ஆண் மக்கள் எங்கட சமுதாயத்துல இருக்கிற ஆண்கள் அதை யோசிக்கணும். மனைவியின் நல்லதை சொன்னா எடுக்கிறதுல ஒரு தப்பு இல்லை. ஏனென்றா குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு மனைவி சொல்றத கணவன் கேட்கிறதோ கணவன் சொல்றத மனைவி கேட்கிறதோ எந்த தப்பும் இல்லை, நல்ல விஷயமாக இருந்தா. அதை நாங்க கேட்டு பழகுற பழக்கம் எங்கள் ஆண்களுக்கு வெரமாக இருந்தால் குடும்பம் உண்மையில் நன்றாக இருக்கும். அடுத்தது இந்த இப்ப வந்து இந்த குடிபோதை தான் கண்ணா குடும்பங்கள் பிரிகிறதுக்கு காரணமா இருக்குது. அப்ப அது குடிக்கிறது தப்பில்லை, அது ஒரு அளவோட இருக்கணும், தப்பில்லை. என்னன்னா நாங்க தப்பு குடிக்காதேன்னு சொல்லல, இந்த காலம் குடிக்கிற ஆட்களுக்கு அதுலயே ஒரு லிமிட் இருக்கணும். அப்ப நீங்க குடும்பம் முக்கியம்ன்றதை பார்க்க ஆண்கள் நிச்சயமா அதுகளை கொஞ்சம் குடும்பத்துல போக்கஸ் பண்ணி நான் இப்படி இருக்க வேணும்ன்றதுல கவனம் செலுத்த வேணும்ன்றதான் நான் ஆண்களுக்கு சொல்லுவேன், நான் பார்த்த அளவுல.
உண்மை உண்மை. அதாவது மது போதை என்பது வந்து மருந்து மாதிரி பாவிப்பதற்கு மட்டுமே உருவாக்கப்பட்டது. ஆனால் தண்ணி மாதிரி குடிக்கின்றவர்கள் உண்மையில் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
விழிப்பு.
நாங்கள் பார்க்க போனால் இந்த பிள்ளைகள் எவ்வண்ணம் நடந்து கொண்டால் இவர்களுக்கான சிறப்பும் விழிப்பும் இருக்கும்.
பிள்ளைகள் எப்படி நடந்தாலும் எப்படி நடக்க வேணும்ன்றதை நாங்களாம் வழிகாட்ட வேணும். என்னண்டா இப்ப நான் பார்த்த ஒரு 5-6 குடும்பத்துக்குள்ளேயே நடந்த விஷயங்களை பார்க்க அந்த குடிபோதையால குடும்பங்கள் பிரியக்குள்ள பிள்ளைகளுக்கு வீட்டுக்குள்ளே அன்பு கிடைக்குது இல்ல. வீட்டுக்குள்ள சண்டை உண்டு. இப்ப ஒரு பள்ளிக்கூடம் போயிருக்கே வீட்டுல பெற்றாருக்கு சண்டை உண்டோன்னா அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துல போயிருந்தோன்னு யோசிக்குது, அதுக்கு படிப்பு போகாது. அங்க ஒரு வெளியிடத்துல ஒரு பிள்ளைய வந்து இப்படி மனநிலையில இருக்க வெளியில ஒரு ஆள் அன்பு காட்டணும். என்ன வீட்டுல அந்த பிள்ளைக்கு அன்பு கிடைக்கல, நம்ம அப்பா அந்த பிரச்சனையில அவியல் பிள்ளைக்கு அன்பு காட்டல முன்பின் தெரியாத ஒரு ஆள் அன்பு காட்டினோன்னு அந்த அன்பு அந்த பிள்ளைக்கு பெருசா தெரியுது. அப்ப அந்த அன்பு பெருசா தெரிய அந்த பிள்ளை வந்து அபியூஸுக்கு உள்ளாகிறார்கள். கன பேர் அப்படி நடந்துருக்கு. எனக்கு அந்த விக்டிமா நடந்த பிள்ளைகளே எனக்கு சொன்ன ஒரு தகப்பன் பிரச்சனையில பிரிஞ்சு முடிய அந்த பிள்ளைகள் அபியூஸுக்குள்ள போகுதல் அது பிள்ளையன்னு தெரியுது, மீண்டு வரையலாம இருக்குது. ஏனண்டா அந்த பிள்ளைகள மனநிலையில அந்த நேரம் எப்படி இருக்குதுண்டா சின்ன வயசுல, ஓ அவர் செய்யற பிள்ளைதான், ஆனால் நான் அதை இல்லையென்று மறுத்தா அந்த கிடைக்கிற அன்பு எனக்கு கிடைக்காம போயிடும். அந்த பிள்ளை அந்த அது நினைக்குது அவர் எனக்கு இல்லை உண்மையான அன்புண்டு, நான் அவங்க உண்மையான அன்பு இல்லை, அந்த பிள்ளைய யூஸ் பண்ணினேன். அந்த பிள்ளை நினைக்குது எனக்கு தார உண்மையான அன்பு அவர் பாசம் காட்டுற, அதை நான் இழந்துருவேன், அதை எதிர்த்துட்டேன்டா. ஆனா ஒரு ஓரளவு வயசு வந்துதான் அந்த பிள்ளைய அதை ரியலைஸ் பண்ணி இன்றைக்கு அதை சொல்லுது எங்களுக்கு.
அப்ப நாங்கள் அப்ப என்ன யோசிக்கணும், வீட்டுக்குள்ள பிள்ளைகள் நாங்கள் அன்பா இருந்து பிள்ளைகளை ஒரு வாக்குவாதம் கொடுத்து கடைசி மட்டும் பிள்ளைகளுக்கு முன்னால செய்யக்கூடாது. சண்டை பிடிக்கிறதா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு முன்னால செய்யாதீங்க, நீங்க கதைச்சு தீர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகள் இல்லாத நேரம் பிரச்சனையில கதைங்க. அப்ப ஆனபடியா பிள்ளைகள் போய் வெளியிலே அன்பை தேடிக்குள்ளதான் பிள்ளையான இடங்களுக்குள்ள பிள்ளைகள் போய் மாட்டுற கணக்க கேசுகள் அப்படி இருக்குது. பிள்ளைகள் ரெண்டை கதை கேட்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இப்ப கிட்டடியில மாதிரியே ஒரு 3 பிள்ளைகள் கதைச்ச இடத்துல இதைத்தான் அந்த பிள்ளைகள் சொல்லுதல். என்னண்டா அது முந்தி நடந்த கதையை இப்ப சொல்லுதுகள், இப்ப நாங்கள் அதை ரியலைஸ் பண்றோம். எங்களுக்கு இப்ப 30 வயசு வரைக்கும் எங்களுக்கு அது என்னன்றது விளங்குது. ஆனா அந்த ஒரு 12 13 15 வயசுக்குள்ள அது விளங்கல அந்த பிள்ளைகளுக்கு. அப்ப அதுல என்ன முக்கியம், அப்ப நாங்க பிள்ளைகள் எப்படி நடக்கணும்ன்றதை விட பிள்ளைகள் நடக்கிறதுக்குரிய சூழ்நிலையை நாங்கள் வீட்டுக்குள்ள வகுக்கணும். அன்பா கதைச்சு பிள்ளைகளோட எதையும் கதைக்கலாம்ன்றதை கதைச்சு, நீ என்ன என்றாலும் எனக்கு சொல்லுன்றத என்ன பிரச்சனை இருக்கட்டும் பிள்ளைகளுக்கு ஒரு டைமா கட்டாயம் ஒதுக்குங்க. ஒதுக்கி பிள்ளைகள் அப்ப பிள்ளைகள் அப்ப நல்லா நடக்குங்கள். பிள்ளைகளுக்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா பெற்றோரோட கதைங்க. பிள்ளைகள் மனம் விட்டு கதைக்கிறதுக்கு பெற்றோரும் அதை ஏற்றுக்கொள்ற மனநிலையை வளர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகள் மனம் விட்டு கதைக்கணும், அதை நீங்க சரியான வழியை பிள்ளைகளுக்கு காட்டிக் கொள்ளுவீங்க.
பிள்ளைகள் ஓரளவுக்கு விவரம் தெரிந்த பின் நீங்களும் உங்களை புடம் போட்டுக்கொண்டு சரியான முறையில் பெற்றோர்களோடு இணங்கி நடப்பதற்கான வழிவகைகளும் நீங்களும் சொந்தமாக சிந்தித்து செயற்படும் நிலைப்பாட்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றீர்கள்.
கட்டாயம் அந்த அவைகளுக்கும் ஒரு புத்தி இருக்குது. சரி பிள்ளைகளை இப்ப நான் தான் செய்யற சரியா இருந்தா அது அந்த காரணத்தை சொல்லி பேரண்ட்ஸோட கலந்துரையாடலாம். சரியான வழிக்கு போறதுக்கு சந்தர்ப்பங்கள் குறையும். பிள்ளைகளும் எல்லாத்தையும் அம்மா அப்பாட்ட இருந்து எல்லாமே அவர்கள் எனக்காக செய்ய வேணுமென்றதையும் எதிர்பார்க்க கூடாது. எனக்கு தான் செய்ய வேணும் இல்லாமன்ற மாதிரி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதும் நாங்க பிள்ளைகளை பழுதாக்குறதா முடியும். பிள்ளைகளும் சுயநலமாகி கொண்டு போவார்கள்.
பிள்ளைகள் தாங்களாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தாங்கள் தங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற கருத்தோடு நீங்கள் வருகிறீர்கள். உண்மையான விடயங்களும்
விழிப்பு.
இந்த விழிப்பு நிகழ்ச்சியோடு நீங்கள் இணைந்திருந்து இது போன்ற சமூக சேவகர்களாக இருக்கின்றபடியால் பல விடயங்களை கண்டிருக்கின்றீர்கள். பல விடயங்களின் பிரதிபலிப்பாக இன்று நாங்கள் இந்த தலைப்பை எடுத்து சமூகத்துக்குள்ளே இருக்கின்ற சில விடயங்களின் தலைப்பாக நாங்கள் தீமைகளையும் நன்மைகளையும் பார்த்திருக்கின்றோம். விழிப்பாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிறைவான கருத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். நிறைவான கருத்தாக தாய், தந்தை, பிள்ளைகள் இந்த மூவருக்குமான ஒரு சுருக்கமான விழிப்புணர்வோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.
என்னன்னு சொன்னா தாய் தந்தை பிள்ளைகள் என்று சொல்லிக்க உங்களுக்குள்ளே ஒரு பேச்சு சுதந்திரம் இருக்க வேணும். பிள்ளைகள் என்னத்தை நான் அம்மா அப்பாவுக்கு சொல்லலாம், பிள்ளைகள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ற மனநிலையை பெற்றோர் வளர்த்து கொள்ள வேணும் உண்டு. மற்றது பிள்ளைய வந்து நாங்கள் ஒரு பொஸ்ஸா இருக்கக்கூடாது. பிள்ளைக்கு வந்து ஒரு நாங்கள் ஒரு அதிகாரம் காட்டி பிள்ளை இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் என்று அடிமைப்படுத்துற மாதிரி சொல்லாமல் பிள்ளைக்கு ஒரு நாங்கள் ஒரு கோச் மாதிரி தான் இருக்கணும். பிள்ளைன்ற வாழ்க்கைய இப்படி கொண்டு போகணும்னு நாங்கள் ஒரு கோச்சா தான் இருக்க வேணுமே தவிர எந்த ஆசையில பிள்ளைக்கு திணிச்சு இப்படித்தான் நீ வரணும் அப்படித்தான் வரணும்ன்றது இல்லாமல் நாங்கள் எங்களையும் திருத்திக் கொள்ள வேணும், பிள்ளைகளும் அதை புரிஞ்சு கொள்ள வேணும். இல்ல நாங்களும் பிள்ளைகள் மூலமா தான் நாங்கள் படிச்சு கொள்றோம் கன விஷயங்கள். அப்ப பிள்ளைகளும் வந்து யோசிக்கணும், அம்மா அப்பாவையால் கதைக்க இல்லைண்டா பிள்ளைங்கள பாசம் இல்லை என்று யோசிக்க கூடாது. ஏதோ சூழ்நிலை கதைக்க நேரம் இல்லை, வேலை இந்த நாட்டு நிலையில ஓடி திரியக்க அம்மா அப்பாவையில் எங்களுக்காகத்தான் இவ்வளவு பாடுபடுகிறார்கள் என்றதை பிள்ளைகளும் சிந்திக்க வேணும். அப்ப எதுவாக இருந்தாலும் தவறான பாதைக்கு நான் போகக்கூடாதுன்றது ஒவ்வொரு பிள்ளைகளும் சிந்திக்க வேணும். அது முக்கியம். எல்லாத்தையும் அம்மா அப்பா தான் பார்த்துக்கொள்ள, அம்மா அப்பாவெல்லாம் பிள்ளை என்று சொல்லி முழு பெற்றோர்ல நாங்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்க கூடாது. சில பிள்ளைகள் தாங்கள் செய்யற பிள்ளை எல்லாத்துக்குமே பெற்றோரை குற்றம் சாட்டுகிறார்கள். அப்படியும் இருக்கக்கூடாது. எங்களுக்கு மட்டும் ஒரு சுய புத்தி இருக்குது. அப்ப இது பிள்ளை என்று சொன்னால் நாங்கள் அதை திருத்துற புத்தி இருக்கைக்குள்ள நாங்கள் திருந்த வேணும். அப்ப ஒவ்வொரு பிள்ளைகளும் அதையும் யோசிக்கணும். எங்களுக்காக வாழுகிற அம்மா அப்பாவைக்கு நாங்கள் நல்ல பிள்ளைகளாக வளர வேணும் என்றதை ஒவ்வொரு பிள்ளையும் சிந்திக்க வேணும். இதைத்தான் நான் மூன்று பேருக்கும் உரிய பொது கருத்தாக சொல்லுகின்றேன்.
அல்ல, சிறப்பு சிறப்பு. ஒரு சமூக ஆர்வலராக நீங்கள் சிந்தித்துக் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விழிப்பு நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே உங்களுக்கான அந்த சமூகத்தின் மீதான அக்கறை புறம்பாகவே தெரிகின்றது. அந்த வகையிலே உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த விழிப்பு நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து இதுவரை கதைத்ததை இட்டு உங்களுடைய மன நிறைவு எப்படி?
திருப்தியாக இருக்க முதல் முறையாக கதைத்திருக்கிறேன். எனக்குள்ள நாங்கள் எங்களுக்குள்ள கதைக்கிறது பிள்ளைகளோட கதைக்கிறது வேற விடயம். ஆனா இப்படி ஒரு நிகழ்ச்சியில நான் முதல் முதலாக கதைச்சிருக்கின்றேன். திருப்தியா இருக்கு நல்ல ஒரு விஷயம். ஆனா மன திருப்தி ஒன்று இருக்கு. இப்படி ஒரு தலையங்கத்துக்குள்ள நான் வந்து பேசுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கின்றது மிகவும் உங்களுக்கு நன்றியை நான் சொல்ல வேணும். உண்மையில மனம் நிறைவாக இருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்க தொடங்கியமைக்கு. இந்த நிகழ்ச்சி இப்படி தொடர வேணும் என்றதை நான் மனதார வாழ்த்துகிறேன். ஏன்னா இது நிறைய விஷயங்கள் இதுல கதைக்க இருக்கு. இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் நிறைய இருக்குது. இந்த பிள்ளைகளுக்கு இந்த படிப்புகளுக்கு திணிக்கிறது இல்லையே தற்கொலை செய்த பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. என்ன அப்ப அப்படி எல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட விடயங்கள் கணக்க இருக்கைக்குள்ள இப்ப இன்றைக்கு நாங்கள் ஒரு சாதாரணமா எங்கட இதுக்குள்ள நடக்கிறதுல இதுதான் மேலோட்டமான ஓரளவுக்கு திருப்தி இருக்குது எனக்கு கதைச்சதில்ல. நன்றி உங்களுக்கு இவ்வளவு ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததற்கு.
நல்லது, நல்லது, சிறப்பு. உங்களோடு இன்று விழிப்பு நிகழ்ச்சி. இந்த விழிப்பு நிகழ்ச்சி சமூகத்தில் ஏற்படும் விழிப்புகளை கொண்டு வருகின்ற நன்மை பக்கத்தையும் தீமையையும் பற்றி கதைத்து நன்மையை பற்றிய விடயங்களை தெளிவாக வண்ணம் நடந்து கொண்டால் நல்லது என்பது மட்டும் தான் நோக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இது தனியே சமூகத்தோடு சேர்ந்து எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற அரசியல் பிரச்சனைகள், கலை கலாச்சார பிரச்சனைகள் என்று சொல்லி பலதையும் எடுத்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தயார்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் விழிப்பு நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து இன்று சிறப்பித்திருந்தார் திருமதி வைதேகி ராஜதிலகன் அவர்கள் ஸ்கொட்லாண்டிலிருந்து. உங்களுக்கு மிக்க நன்றி அம்மா, இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமை.
நன்றி, உங்களுக்கும் மிகவும் நன்றி, என்னை இதில் இணைத்துக் கொண்டதற்கு நன்றி.
இந்த வேளையிலே குணாலினி அவர்களுக்கும் உங்களை இணைத்து தந்தமைக்காக நன்றிகளை கூறிக்கொண்டு,
பாமினி மூலம் குணாலினி, குணாலினி மூலம் உங்களை அறிமுகமானது. எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பு. குணாலினி இந்த நிகழ்ச்சிக்கான ஒழுங்குபடுத்தலை எங்களுக்கு செய்து தந்திருந்தார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தது விழிப்பு. விழிப்பு நிகழ்ச்சியிலே பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் ஏற்படுகின்ற விடயங்களும் அதன் விழிப்பும் என்ற தலைப்பிலே இன்று எங்களோடு ஸ்கொட்லாந்திலிருந்து வைதேகி ராஜதிலகன் அவர்கள் கலந்து சிறப்பித்திருந்தார். அடுத்த விழிப்பு நிகழ்வில் இணைந்து கொள்வோம். இந்த விழிப்பு நிகழ்வில் இணைந்து கொள்வதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடோ அல்லது STS Tamil முகநூல் வழியாகவோ இணைந்து நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த விழிப்பு நிகழ்வோடு இணைந்து கொண்டு நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கூறுவதற்கான ஒரு களமாக இந்த விழிப்பு நிகழ்ச்சி உங்களுக்கான களத்தை தரும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான இந்த நேரத்தில் எங்களோடு கலந்திருந்து கொண்டு சிறப்பித்தமைக்கவும் நன்றிகளையோடு நீங்களும் இதுவரை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கேட்டு ரசித்தமைக்கு உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த விழிப்பு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
விழிப்பு.